Welcome to Yaso Miss channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையில் ஆரோக்கியமான எள்ளு உருண்டை தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்துருக்கேங்க. அதே அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. வாங்க இனி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வறுத்த வேர்க்கடலையை திரும்ப நான் சூடு பண்ணிக்கிறேன். நல்லா உங்கள் கல்ல மொறு மொறுன்னு இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். என்றது வந்து நல்லா மொறுமொறுப்பு இல்லை கடையில் வாங்கினது. அதனால் நான் வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிறேங்க. நல்லா சூடாயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திரும்ப அதே கடாயில் எடுத்து வச்சுருக்கிற எள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும், மணமாக இருக்கும். ஒரு ரெண்டு முறை அல்லது மூணு முறை சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா பட பட படன்னு பொரியும் போது எடுத்துடலாங்க. கருகாமல் எடுக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. முதல்ல மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக எடுக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. திரும்ப இதே மிக்சி ஜாரில் எள்ளை சேர்த்து அதே மாதிரி பல்ஸ் மோடு விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன் நான். அதை இதோடு சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலையும் இதோடு சேர்த்து மூணையும் ஒன்றா சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு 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 சுற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சுற்றி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கறதுக்கு நமக்கு உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், நான் எடுத்து கையில் உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா உருண்டு வருது பாருங்கள். இப்போ எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். டைட்டாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நல்லா உருண்டை பிடிக்க வரும். இந்த எள்ளில் இருக்கிற எண்ணெயும் வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெயுமே போதுங்க. நல்லா உருண்டை டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உடச்சி காட்டுறோம் பாருங்கள், எப்படி கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை.
இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இது பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். இளைச்சவனுக்கு எள்ளுன்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. வெயிட் இல்லாத குழந்தைகளுக்கு டெய்லி ரெண்டு எள்ளு உருண்டை கொடுங்க, நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட்டும் அதிகமாகும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.